அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இன்று சிங்கப்பூரிலிருந்து தமிழ்நாடு திரும்ப இருக்கிறாங்க. 1.5 கோடி தொண்டர்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு வார காலமாக வந்து சிங்கப்பூரில் உடல் பரிசோதனை மேற்கொண்டு இன்றைக்கு வந்து சென்னை வர்றாங்க. இங்கே பிஜேபி எடப்பாடி பழனிசாமியினுடைய கூட்டணியினுடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கூட்டணி அமைச்சாலும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கக்கூடிய கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிறது இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அரசியல் பயின்றது எந்த இடம் அப்படின்னா இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள்ட்ட தான். 2001லிருந்து இன்று வரையுமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், எல்லா தேர்தல்களுமே வந்து கூட்டணியில் அமைத்து வியூகங்கள் அமைத்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்தாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு. 2021 தேர்தல் களமானது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முன்னிறுத்தியாக தான் இருக்கும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எந்த அணியில் இருக்கிறாங்க, எந்த அணிக்கு வரப்போகிறாங்க அப்படிங்கிறதா இல்லை அவங்க தலைமையில் மிகப்பெரிய ஒரு கூட்டணி உருவாக போகுதா அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கான விடையை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூடிய விரைவில் அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு தொண்டர்களுக்காக வாழக்கூடிய ஒரு தலைமை அப்படின்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அதுக்கடுத்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லா தொண்டர்களும் வந்து பெருமிதத்தோடு இருக்கிறாங்க. இதை ஏன் வந்து அரசியலை பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய செய்தி அப்படிங்கிறனா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறாங்க, எந்த கூட்டணிக்கு போக போகிறாங்க, இல்லை ஓபிஎஸ் அவர்கள் தலைமையிலேயே ஒரு கூட்டணி அமைய போதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பலவாறும் பலவிதமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த பேச்சுக்கெல்லாம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கூடிய விரைவில் தொண்டர்களுக்காக ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சிங்கப்பூரிலிருந்து சென்னை திரும்புகிறார். நன்றி, வணக்கம்.